Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4 எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுவரை நம்ம பார்த்துருந்தது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ சிலபஸ் வச்சு பார்த்துடலாம். இதுவரை நம்ம பார்த்தது அலகு 1 வந்துட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இது வந்து நம்ம கவர் பண்ணுறது என்ன இல்லைனா 6லேருந்து 12th வரையும் உள்ள நியூ புக், ஓல்டு புக், சிறப்பு தமிழ் மூணுமே வந்துட்டு நம்ம கவர் பண்ணுறோம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சொல்லகராதியில் நம்ம சொல்லும் பொருளும் அறிதல் அந்த டாபிக் வந்துட்டு இப்போ பார்த்துட்ருக்கோம் ரீசெண்டாக. இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள் வந்துட்டு ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ Part 1 video already போட்டுட்டேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்கான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Part 2. Part 1ல் 70 பாயிண்ட் வந்துட்டு பார்த்துருந்தோம். ஓகேவா? ஸோ Part 2ல் மொத்தமாக வந்துட்டு 131 பாயிண்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம இந்த திருக்குறள்ங்கிற டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலம் அறிதல் அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய அதிகாரங்கள் திருக்குறளில் எதெல்லாம் அப்படின்னா கல்வி, அடுத்து காலம் அறிதல், காலம் அறிந்து செயல்படணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அதிகாரங்கள். அடுத்ததா கல்வியே அழியாதது அப்படிங்கிறத திருவள்ளுவரை வந்து சொன்ன திருக்குறள் எது அப்படின்னா 400வது குறள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படிங்கிற திருக்குறள்ல கல்வி வந்து அழியாதது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து கல்வி அறிவு இல்லாதவர்களை வந்து திருக்குறளை திருவள்ளுவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா குறள் நம்பர் 410 விலங்கொடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படின்னு சொல்லி கல்வி அறிவு இல்லாதவர்களை பற்றி சொன்ன ஒரு குறள் வந்து இது. ஓகேவா? அடுத்து நல்ல ஒரு விஷயத்தை, நல்ல செயல்களை யாருமே சொல்லாம தானாவே செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நன்றின்பால் உய்ப்பது அறிவு அப்படிங்கிற குறள்ல வந்துட்டு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து மேற்கோளில் வரும். இது வேணால் நீங்கள் அந்த இதில் மேற்கோள் நோட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட் அந்த ஹெட்டிங் கீழே ஆட் பண்ணிக்கோங்க. பள்ளிக்கு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சவர் யார் அப்படின்னா பாரதியார் அவர்கள் தான். பள்ளி தளமனைத்தும் கோயில் செய்குவோம் எங்கள் பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா சொல்லிக்கிறாரு. இது வந்து பாரதியார் அவர்களுடைய வரிகள். அடுத்ததா நூல்களை வந்து ஆராய்ஞ்சு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் எந்த இதில் சொல்லியிருக்கிறாருன்னா கற்க கசடர கற்பவை அப்படிங்கிற குறள்ல எந்த நூல் படித்தாலும் அதை ஆராய்ச்சி செஞ்சு அதை ஆராய்ந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர்ந்து வந்துட்டு சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்புனவர் வந்துட்டு பரப்புற ஒரு வேலையை செஞ்சவர் யாரு அப்படின்னா திருக்குறளார் வி. முனிசாமி அவர்கள். ஓகேவா? வகுப்புகளும் சொற்பொழிவுகளும் நடத்தி என்னன்னா திருக்குறளை பரப்புனவர் திருக்குறளார் வி. முனிசாமி அவர்கள்.
அடுத்து 78வது பாயிண்ட்டு, திருக்குறள் நெறியை பரப்புவதை தன்னோட வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார் அப்படின்னா குன்றக்குடி அடிகளார். இவர் வந்து நம்ம குன்றக்குடி திருமடத்தோட தலைவராகவும் நம்ம வந்துட்டு சொல்கிறோம். ஓகேவா? தன் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் வந்துட்டு குன்றக்குடி அடிகளார். அடுத்து ஒப்புரவு நெறியை விளக்கக்கூடிய திருக்குறள் வந்துட்டு 2 இருக்கு. ஒன்று வந்து என்னன்னா, ஊருணி நீர் நிறைந்து அற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு அப்படிங்கிற குறளும், பயன்மரம் உள்ளூர் பழுத்து அற்றால் செல்வம், பயன்மரம் உள்ளூர் பழுத்து அற்றால் செல்வம் நயனுடை யான்கண் படின் அப்படிங்கிற திருக்குறளும். ஸோ இந்த ரெண்டு குறளும் என்னன்னா ஒப்புரவு நெறியை பற்றி விளக்கக்கூடிய திருக்குறளாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா திருவள்ளுவரோட பொது உடைமை, அதாவது திருவள்ளுவரோட வாழ்க்கை நெறி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒருவர் எல்லோருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் அப்படிங்கிறது தான் திருவள்ளுவரோட பொது உடைமை. ஓகேவா? அடுத்து திருக்குறள்ல 2 முறை வரக்கூடிய ஒரே அதிகாரம் என்ன அப்படின்னா குறிப்பறிதல். குறிப்பறிதல் அப்படிங்கிறது இருமுறை வரக்கூடிய ஒரு அதிகாரம். ஓகேவா? திருக்குறள்ல கோடி அப்படிங்கிற சொல் வந்துட்டு 7 இடத்துல வந்துட்டு வருது. மொத்தமா எல்லா திருக்குறளையும் சேர்த்து நம்ம பார்க்கும்போது கோடி அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு 7 இடங்கள்ல வந்துட்டு வருது. 7 அப்படிங்கிற சொல் பார்த்தோம்னா 8 குறள்கள்ல வந்துட்டு என்னன்னா யூஸ் பண்ணியிருக்கிறாரு திருவள்ளுவர் அவர்கள். உடைமை அப்படிங்கிற வார்த்தையில முடியக்கூடிய அதிகாரங்கள் வந்து மொத்தம் 10 அதிகாரங்கள் வந்துட்டு உடைமை, அதாவது பொது உடைமை, அறிவுடைமை, இந்த மாதிரி உடைமை அப்படிங்கிற வார்த்தையில முடியக்கூடிய அதிகாரங்கள் மொத்தம் 10 அதிகாரங்கள் வந்துட்டு இருக்கு. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதுல வந்துட்டு 4 அப்படிங்கிறது நாலடியாரையும் 2 அப்படிங்கிறது திருக்குறளையும் என்னன்னா மென்ஷன் பண்ணுது. திருக்குறள்ல உரை எழுதியவர்கள்ல காலத்தால் முந்தியவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தருமர். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உரை எழுதியவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்துட்டு காலத்தால் முந்தியவர் தருமர். காலத்தால் பிந்தியவர் யாரு அப்படின்னா பரிமேலழகர் அவர்கள். அடுத்ததா பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் அப்படிங்கிறதுல 4 அப்படிங்கிறது நாலடியாரையும் 2 அப்படிங்கிறது திருக்குறளையும் என்னன்னா குறிக்குது. தமிழ்நாடு அரசு 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையை கன்னியாகுமரியில நிறுவிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ கன்னியாகுமரியில எத்தனை அடி? 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலை. திருவள்ளுவரோட நினைவை போற்றக்கூடிய வகையில வேலூர்ல வந்துட்டு திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் இருக்கு. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எங்க இருக்குன்னு கேட்கலாம், வேலூர்ல வந்துட்டு இருக்குது. திருக்குறள் மூலத்தை முதன் முதல்ல அச்சிட்டவர் அப்படின்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். ஓகேவா? ஞானப்பிரகாசர் அப்படிங்கிறவர் தான் முதன் முதல்ல அதை வந்துட்டு அச்சிடுறாரு. திருக்குறளை ஆங்கிலத்துல முதல் முதல்ல முழுமையா, அதாவது கம்ப்ளீட்டா எல்லா குறளையும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் அப்படின்னா அது வந்து ஜியு போப் அவர்கள் தான். வீட்டுக்கு வீடு திருக்குறள் வந்து கட்டாயமா இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் அறிஞர் அண்ணா அவர்கள். திருவள்ளுவர் வந்து பார்த்தோம்னா 2 குறள்ல விரிவாகும் ஆளுமையை பத்தி என்னன்னா பேசியிருப்பாரு.
ஸோ எப்படி வந்துட்டு அந்த விரிவாகும் ஆளுமை குறிக்கோளை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த குறள் என்னன்னா, உள்ளற்க உள்ளம் சிறுகுவ அப்படிங்கிற குறள் 798வது குறள். அடுத்து உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் அப்படிங்கிற திருக்குறள், இது வந்து 596வது குறள். ஸோ இந்த ரெண்டு திருக்குறளில் நம்மளுக்கு வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. தமிழகம் முழுவதுமே என்னன்னா திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வர்றவர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். ஓகேவா? ஸோ வகுப்புகள் நடத்தி சொற்பொழிவு மூலமாக திருக்குறளை பரப்புனவர் அப்படின்னு சொல்லிட்டு வி முனிசாமி, திருக்குறளார் வி முனிசாமி அவர்களை பார்த்தோம். திருக்குறள் சொற்பொழிவுகளை தமிழகம் ஃபுல்லாக வழங்கி வர்றவர் வந்துட்டு ரா இளங்குமரனார். கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு வள்ளுவர் அவர்களை சிறப்பிச்சிருக்கனால நம்ம இந்த தொடர் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த தொடர் வந்துட்டு பாரதியார் அவர்கள் சொன்னது. திருக்குறள் ஒரு வகுப்பிற்கோ ஒரு மதத்திற்கோ ஒரு நிறத்திற்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டிற்கோ உரியதன்று, அது மண் பதைக்கு உலகு பொது அப்படின்னு சொன்னவர் திருவிக அவர்கள். திருவள்ளுவர் வந்துட்டு இல்லை அப்படின்னா தமிழன் அப்படிங்கிற ஒரு இனமே வந்துட்டு உலகத்தாருக்கு இருந்ததா தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொன்னவர் கி ஆ பெ விஸ்வநாதன் அவர்கள். உலகத்துல நாகரிகம் மொத்தமா அழிஞ்சிட்டாலும் திருக்குறளும் கம்பர் அவர்களுடைய காவியமும் இருந்தா நம்ம அழிஞ்சு போன அந்த உலகத்தையே என்னன்னா திரும்ப புதுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா கால்டுவெல் அவர்கள் சொல்லியிருக்காரு. கடுகை துளைத்து ஏல் கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இடைக்காடர். ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துங்க. கடுகை கடலைங்கிறதுக்கு ஔவையார் வருவார், கடுகை அப்படிங்கிறதுக்கு இடைக்காடர் அவர்கள் வருவார். சோவியத் அறிஞர் தால்சுதாய வழிகாட்டுதலின்படி திருக்குறள் மூலத்தை வந்துட்டு நேரடியாக நான் படிக்க விரும்பினேன், அதனால தான் என்னன்னா தமிழ் மொழியவே பயின்றேன் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். ஓகேவா? தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து கபிலர் திருவள்ளுவ மாலையில திருக்குறளை பற்றி பெருமையாக பேசினது. ஓகேவா? ஸோ இது வந்து கபிலர் சொன்னது. இது என்ன நூல்ல? திருவள்ளுவ மாலையிலிருந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. திருக்குறளோட அழியா தன்மையை வந்துட்டு பறைசாற்றக்கூடிய ஒரு நூல் அப்படின்னா அது வந்துட்டு திருவள்ளுவ மாலை அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த திருவள்ளுவ மாலையில இறையனார் அவர்கள் வந்துட்டு திருக்குறளை பற்றி பெருமையாக பாடின ஒரு பாடல் தான் இது. என்றும் புலரா தியானர் நாட் செல்லுகினும் நின்றலர்ந்து தேன் பிளிற்றும் நீர்மையதாய் குன்றாத செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் பொன் மண்புலவன் வள்ளுவன் வாய் சொல் அப்படின்னு சொல்லிட்டு இறையனார் அவர்கள் வந்துட்டு திருவள்ளுவ மாலையில சொன்னது இது. ஓகேவா? அடுத்ததா சுத்தானந்த பாரதி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எம்மதம் எவ்வினமும் என்னாலும் சம்மதம் என்று ஏற்கும் தமிழ் வேதம் தான் திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தானந்த பாரதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. வள்ளுவரும் என்னன்னா, வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு பரணர் அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. உள்ளுதோ ருள்ளுதோ உள்ளுதோ ருள்ளுதோ ருள்ளம் உருக்கமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு அப்படின்னு சொல்லிட்டு மாங்குடி மருதனார் அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே யார் யார் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஹிண்ட் வச்சு படிச்சுக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு ஞாபகமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா தேனிக்குடி கீரனார் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பொய்பால பொய்யேயாய் போயின பொய்யல்லாத மெய்ப்பால மெய்யாய் விளங்கினவே முப்பாலின் தெய்வ திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து அப்படின்னு சொல்லிட்டு தேனிக்குடி கீரனார் அவர்கள் வந்துட்டு திருக்குறளை பற்றி பேசியிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தோம்னா கவிமணி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, புத்தகம் 100 புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் வித்தகன் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும்போது செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதித்தொழுது ஓதித்தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி அவர்கள் வந்துட்டு திருக்குறளை பற்றி பேசியிருக்கிறாரு. திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர், அதாவது 10 பேர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதை ஒரு பாடலாவே சொல்லிக்கிறாங்க. தருமர் மணக்குடவர் தாமத்தர் நச்சர் பரிதி பரிமேலழகர் திருமலையார் மல்லர் பரிபெருமாள் காளிங்கர் வள்ளுவர் நூற்கு எல்லையுரை செய்தார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்குறளுக்கு உரை எழுதிய 10 பேரை பத்தி இந்த பாடல் வந்துட்டு பேசுது. பரிமேலழகர் உரை தான் என்னன்னா இருக்கிறதுலேயே திருக்குறளுக்கு சிறந்த உரை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சான்றோர்கள் வந்துட்டு சொல்றாங்க. ஏட்டு சுவடியில இருந்து திருக்குறளை முதன் முதல்ல அச்சிடப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1812வது வருஷத்துல தான் என்னன்னா அச்சிடுறாங்க. குறளும் 7 அப்படிங்கிற எண்ணு பெயரும். ஓகேவா? திருக்குறளுக்கும் 7 அப்படிங்கிற நம்பருக்கும் ரொம்பவே அதிகமாக தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருக்குறளில் நமக்கு மொத்தமாக 7 வார்த்தைகள் வந்துட்டு வரும். ஓகேவா? அதை தான் 7 சீரால் அமைந்த குறள் வெண்பாக்களை கொண்டது. ஸோ 7 சீர் வந்துட்டு நம்மளுக்கு இருக்கும். 2 அடியில் வந்துட்டு நமக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ அதனால அதை வந்துட்டு நம்ம குறள் வெண்பா, 2 அடியில் இருக்கறனால குறள் வெண்பா அப்படின்னு சொல்கிறோம். 7 அப்படிங்கிற எண்ணு பெயர் வந்துட்டு 8 குறளில் வந்துட்டு என்னென்னா இடம்பெற்றிருக்கு. ஸோ 7ங்கிற வார்த்தை 8 திருக்குறளில் வந்துட்டு வருது. இதில் உள்ள அதிகாரங்கள் பார்த்தோன்னா நமக்கு 133. இதோட கூட்டுத்தொகை, அதாவது இந்த 133 நம்ம 1 + 3 + 3 அப்படின்னு சொல்லி நம்ம போட்டு கூட்டினோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் 7. அடுத்து மொத்த திருக்குறள் வந்துட்டு நமக்கு 1330. அதையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிறது 7 அப்படிங்கிற நம்பர் வந்துட்டு கிடைக்குது. ஸோ இதை வச்சு 7 அப்படிங்கிற நம்பருக்கும் திருக்குறளுக்கும் அதிகமாக தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஓகேவா? அடுத்ததாக நாடு, மொழி, இனம், மதம், காலம் இதெல்லாம் கடந்து நிற்கிறனால நம்ம திருக்குறளை உலக பொதுமறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். திருக்குறளில் 10 அதிகாரங்களில் வந்துட்டு உடைமை அப்படிங்கிற இதில் வந்துட்டு நம்ம முடியுது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஸோ அந்த 10 அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்னா அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினையுடைமை, பண்புடைமை, நாணுடைமை. அடுத்ததாக பார்த்தோம்னா இறைவனை பற்றி சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களும் அதாவது பொருளையும் படிக்கும்போது உதடுகள் ஒட்டக்கூடிய தன்மையையும் உடைய திருக்குறள் அப்படின்னா குறள் நம்பர் 350. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் வந்துட்டு இறைவனை பற்றின கருத்தையும் அது மாதிரி நம்ம இதை படிக்கும்போது உதடுகள் ஒட்டக்கூடிய தன்மையும் வந்துட்டு இந்த திருக்குறளில் இருக்குது. அடுத்ததாக அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பாலும் தப்பாமல் வந்த திருக்குறள் அப்படின்னா அது வந்து 754வது திருக்குறள். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படிங்கிற திருக்குறளில் தான் அறம் பொருள் இன்பம் இந்த மூன்று பால்களையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நூலுக்கு பாயிரமாக விளங்குகின்ற அதிகாரங்கள் வந்துட்டு 4 அதிகாரங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். இந்த 4 அதிகாரமுமே நூலுக்கு பாயிரமாக அந்த திருக்குறளுக்கு வந்துட்டு பாயிரமாக விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. அறம் பற்றிய கருத்துக்களை விளக்கக்கூடிய அதிகாரங்கள் வந்துட்டு 8 அதிகாரங்கள் இருக்கு. இது வந்து அறத்துப்பாலில் இருக்குது. இந்த 8 அதிகாரங்களுமே அறம் பற்றிய அறத்தை பற்றி என்னன்னா சொல்லுது. திருவள்ளுவரோட உயர்ந்த அன்புள்ளத்தையும் துறவுள்ளத்தையும் கூறுவது வந்துட்டு என்னன்னா அறத்துப்பால். ஸோ அறத்துப்பாலில் எதை மாதிரியான கான்செப்டை வந்துட்டு சொல்லியிருப்பாங்கன்னா அன்பு, அதுக்கப்புறம் துறவுள்ளம், இதை பற்றி வந்துட்டு பேசியிருப்பாங்க. அரசியல் பற்றியும் அடுத்து வந்துட்டு அமைச்சர்களை பற்றியும் குடிமக்களுடைய பண்பு பற்றியும் பேசுறது வந்துட்டு என்னன்னா பொருட்பாலில் வந்துட்டு வருது. உயர்ந்த காதலர்களோட அதாவது காதல் பற்றின அந்த கற்பனையை பற்றி சொல்றது வந்துட்டு காமத்துப்பாலில் வருது. ஓகேவா? கற்பனை வளமிக்கது இந்த காமத்துப்பால், அதாவது இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லலாம். இது வந்துட்டு ரொம்பவே கற்பனை வந்துட்டு நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 1330 அருங்குறளும் பாயிரத்தினோடு பகர்ந்ததற்பின் போயொருத்தர் வாய் கேட்க நூலுளவோ மன்னு தமிழ் புலவராய் கேட்க வீற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நத்தத்தனார் வந்துட்டு திருவள்ளுவ மாலையில திருக்குறளை பத்தி என்னன்னா பாடியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாவெல்லாம் நல்லாவின் பாலாமோ பாரிலுள்ள நூலெல்லாம் வள்ளுவர் செய் நூலாமோ அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவ மாலையில வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. யார் சொன்னது அப்படிங்கிறத சொல்லலை, திருவள்ளுவ மாலையில இருக்குது அப்படிங்கிற மாதிரி மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இந்த நூல் வந்துட்டு நான்மறையின் மெய்ப்பொருளை வந்துட்டு உணர்த்துறதாகவும் எளிய சொற்களால் வந்துட்டு பல அரிய பொருட்களை வந்துட்டு அதாவது ஈஸியான சொற்களில் நிறைய கண்டென்ட்டை வந்துட்டு அரிய பொருட்களை வந்துட்டு என்னன்னா இந்த நூல் வந்துட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உலக மக்களோட உள்ளங்கள்ல இருக்கக்கூடிய இருளை வந்துட்டு அகற்றக்கூடிய ஒரு ஒளி விளக்கா வந்துட்டு திருக்குறள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் அமுதின் தீஞ்சுவையை பயக்கிறது என்றும் நிறைய புலவர்கள் வந்துட்டு பாராட்டியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க.
தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த பாட்டு மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக என்னென்னா கல்லாடர் பாடலில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா திருக்குறள் பற்றி, ஒன்றே பொருளெனின் வேறென்ப வேறெனின் அன்றென்ப ஆறு சமயத்தார் நன்றென எப்பாலவரும் இயைபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு கல்லாடர் பாடலில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் ஸ்வைட்சர் அப்படிங்கிறவர். ஓகேவா? இவர் வந்துட்டு ஒரு ஜெர்மானிய அறிஞர், செருமானிய அறிஞர். இவர் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, வாழ்வுக்கு உரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் என்றும் உயர்ந்த ஞானத்தை புகட்டும் உயர் கருத்துகளின் தொகுப்பு இதே போல உலக இலக்கியத்தில் வேறெங்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை சொன்னவர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். ஓகேவா? இவர் வந்துட்டு ஒரு செருமானிய அறிஞராக வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா, ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தில்லை என அறம்பாடிற்றே ஆயிலே கனவே அப்படின்னு சொல்லிட்டு புறப்பாட்டில் ஒரு தொடரில் வந்துட்டு அறம் அப்படிங்கிற பெயரும் திருக்குறளுக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து, அதாவது அறம்ங்கிற பெயரில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ திருக்குறளுக்கு அறம் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கிறத நம்ம வந்து இந்த பாடல் மூலமாக நம்ம வந்துட்டு அறியலாம். ஓகேவா? இங்கே அறம் பாடிற்றே அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்துட்டு திருக்குறளை தான் இங்கே வந்துட்டு மென்ஷன் பண்ணுறதா சொல்கிறாங்க. அடுத்ததா எல்லா பொருளும் இதன் பாலுல இதன் பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை தமிழ் நாகனார் அவர்கள் வந்துட்டு சொல்றாரு. எல்லா பொருளும் இதன் பாலுல இதன் பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து காலக்கணிப்பு. நிறைய பேர் வந்துட்டு நிறைய கருத்தை வைக்கிறாங்க, திருக்குறள் வந்துட்டு இந்த காலத்துல தோன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இதுதான் இங்கே வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். கிமு 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு மறைமலை அடிகள் வந்துட்டு சொல்றாரு. கிமு முதல் அல்லது இரண்டாவது நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி ராமச்சந்திர தீட்சிதர் அவர்கள் சொல்றாரு. கிபி 6ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி திரு வையாபுரி பிள்ளை அவர்கள் சொல்றாரு. தெளிவான சான்றுகள் கிடைக்கிற வரைக்கும் திருவள்ளுவர் காலம் அப்படிங்கிறது ஏறத்தாழ கிமு 1ல இருந்து 300க்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மா ராசமாணிக்கர் அவர்கள் வந்துட்டு என்னன்னா சொல்றாரு. ஓகேவா? உலகத்துல இருக்கக்கூடிய பல மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்ட பைபிள். ஓகேவா? ஃபஸ்ட்டு அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்னா பைபிள் தான். ஸோ அடுத்த நூலாக அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் அப்படின்னா இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது திருக்குறள் தான். அரசு பேருந்துகளில் வந்துட்டு திருவள்ளுவரோட படமும் திருக்குறளும் வந்துட்டு கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அமல்படுத்துகிற முதலமைச்சர் யார் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஸோ இதை பற்றின ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு டைம் வந்து பார்த்தோன்னா எதிர்கட்சியினர் வந்து அவர்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. அதாவது யாகவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டுன்னு ஒரு திருக்குறள் வந்துட்டு பஸ்ஸில் இருக்கு. ஸோ அந்த குறள் வந்துட்டு யாருக்கு, அது வந்துட்டு டிரைவருக்கா இல்லை கண்டக்டருக்கா இல்லை பேசஞ்சருக்கா, அதாவது பயணிகளுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ வந்துட்டு இதில் அவர் ஓட்டுநருக்கு நடத்துனருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்களோட தொழிலாளர்களோட வெறுப்புக்கு வந்துட்டு, அதாவது கோபத்துக்கு வந்துட்டு ஆளாகலாம்.
இல்லை பயணிகளுக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்னா கண்டிப்பாக மக்கள் வந்துட்டு அவர் மேலே வந்துட்டு கோவப்படுவாங்க. ஆனால் அவர் வந்துட்டு அதுக்கு ஒரு பதில் வந்துட்டு சொல்கிறாரு. அந்த பதில் அவர் சொன்னனால எதிர்கட்சியினர் யாருமே என்னென்னா அவர் பார்த்து திரும்ப எந்த ஒரு கேள்வியும் கேட்க முடியாத மாதிரியான ஒரு பதிலை வந்துட்டு சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ என்ன சொல்கிறாருன்னா, நாக்கு இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்துட்டு எழுதி வைக்கப்பட்ட ஒரு குறள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறள் வந்துட்டு நாக்கு இருக்கிறவங்க எல்லாத்துக்காகவும் எழுதி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு யாருன்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் அப்போ முதலமைச்சராக இருந்தது. ஸோ பேரறிஞர் அண்ணா சொன்னது தான் வந்துட்டு இது. ஓகேவா? அவ்வளோதான். ஸோ இது இவ்வளோ தான் நம்ம வந்துட்டு திருக்குறளில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸும் நம்ம வந்துட்டு என்ன 6லேருந்து 12th வரை உள்ள நியூ புக் ஓல்டு புக் கண்டென்ட்டை வந்துட்டு கொடுத்துருக்கோம். சிறப்பு தமிழும் கவர் பண்ணி இதில் கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருக்குறளில் நம்மளுக்கு 20 அதிகாரங்கள் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த 20 அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திருக்குறளும் அதில் வந்துட்டு என்ன மீனிங் சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்சால் வந்துட்டு அது என்ன பொருள் வருதுங்கிறத இதில் பார்த்து நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சு நீங்கள் வந்துட்டு படிங்க. அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு இதிலிருந்து வரக்கூடிய கொஷின்ஸை வந்துட்டு நீங்கள் ஈஸியாக கவர் பண்ணலாம். ஸோ அடுத்து என்ன டாபிக் பார்க்கலாம் அப்படிங்கிறத மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்டில் கொடுங்க. நம்ம அந்த டாபிக் வந்துட்டு பார்க்கலாம். Thank you.